சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியின் பலனாக நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு நேற்றைய தினம் நான்கு ஐந்து மகளிர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் சாயி பக்தர்கள், சாயியை உபாசனை செய்கிறவர்கள். அவர்கள் தொடர்ச்சியாக சன் தொலைக்காட்சியிலே நம்முடைய சாய் பாபாவுடைய அந்த சீரியல், அந்த தொடரை பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதை பார்த்து மகிழ மகிழ்பவர்கள். திடீரென்று அவர்கள் என்னிடத்துல கேட்டுக்கொண்டார்கள், அப்பா ஒரு பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார். என்னம்மா அப்படின்னு. சன் தொலைக்காட்சியை மூடணும்ப்பா, அது வந்து இழுத்து மூடுற மாதிரி நீங்க பிரேயர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மனசெல்லாம் பத பதச்சு போச்சு. ஏம்மா அப்படி சொல்றீங்க அப்படின்னு. இல்லப்பா, தொடர்ச்சியா அவங்க எப்பவுமே அழுகை சீரியல் தான் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து எங்களுக்கு மைண்டெல்லாம் கரப்ட் ஆயிடுது. ஒரே ஒரு சீரியல், நல்ல சீரியல் போட்டாங்க, அது சாய் பாபாவுடைய சீரியல். அதுக்காகவே நாங்க அவங்கள வாழ்த்தணும், அதுக்காகவே அந்த அந்த தொலைக்காட்சி நிறுவனம் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அது வந்து சுபம்னு போட்டு முறி மூடிட்டாங்க, அதை நிறுத்திட்டாங்க. எங்களுக்கெல்லாம் மனசெல்லாம் ரொம்ப வேகுது. நம்ம சாய்பாபாவோட சீரியல் ஒரே ஒரு தொலைக்காட்சி, அது கூட நல்ல உயர்ந்த எல்லாரும் பார்க்கக்கூடிய அந்த தொலைக்காட்சியில வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உலகத்துல இருக்கிற எல்லா தமிழ் நெஞ்சங்களும் அதை பார்த்து மகிழ்ந்தாங்க. அந்த நேரத்துல அதை பார்த்து நிம்மதியா இருந்தாங்க. அவரு கூடவே வாழற மாதிரி, அவர் கூடவே இருந்த மாதிரி அவருடைய வார்த்தைகளை கேட்டு, அந்த சாய்பாபாவுடைய வார்த்தைகளை கேட்டு மிகவும் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அற்புதமாக ஒரு ஆன்மீகத்திலே திளைத்த மாதிரி நாங்கள் எல்லாம் கனவோடும் நனவோடும் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த கனவு இன்றோடு கலைந்து போனது. ஆகையினாலே இதை வந்து ரொம்ப எங்களுக்கு வருத்தத்தை அளி தெரிவிக்குது. இந்த வருத்தத்தை தெரிவிச்சு, நீங்க சாயப்பா கிட்ட ப்ரே பண்ணிக்கிங்கப்பா, அந்த நிறுவனம் ஒரே ஒரு சீரியல் ஒழுங்கான போட்டாங்க, அதையும் இழுத்து முடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் சொன்னேன், அம்மா அதே நிறுவனம் தான் நமக்கு நல்ல செய்தியை கொடுத்தது, அதே நிறுவனம் தான் நம்மளுக்கு நான் அந்த நம்முடைய சாய்நாதருடைய அந்த புகழை பரப்புகின்ற விதமாக அதே நிறுவனம் தான் நமக்கெல்லாம் காமிச்சுது. அதனால அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம் இல்லையா, அதற்காக நம்ம முதல்ல நன்றி சொல்லணும் அந்த நிறுவனத்திற்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம எல்லாம் கேட்கலாம். நம்ம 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 திருப்பி அதை தொடர்பு கொள்றதுக்கு நான் முயற்சி கொண்டேன். யார் இடத்துலையும் மேலதிகாரி, அதாவது சாதாரணமான ஆட்களோட தான் நம்மளால தொடர்பு கொள்ள முடிந்தது. வரும் காலங்களிலே இனி இன்னும் இரண்டு ஒரு நாட்களிலே அவர்களை நாம் எட்டிவிட முடியும், அவர்களை தொட்டுவிட முடியும், அவருடைய மனத்தையும் கூட நாம் தொட முடியும். இனி வரும் காலங்களிலே தொடர்ச்சியாக மறுபடியும் அந்த தொடரை போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு, அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கும், போடக்கூடிய அந்த புண்ணியம் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு கிடைக்கும் என்று நாம் வேண்டிக் கொண்டோம். அதன் பிறகு அவர்கள் சமாதானமானார்கள். அவர்கள் அவரிடத்துல நான் சொன்னேன் சொன்னேன் ஏதாவது ஒரு விஷயத்தை யாராவது செய்யவில்லை என்று சொன்னால் அவர்களை சபிக்கக்கூடாது.
அவர்கள் நல்ல நல்ல விதமாக இருக்க வேண்டும். இதுவரை செய்த அந்த அந்த சேவைக்கு, அந்த கலை சேவை, அந்த ஆன்மீக சேவைக்கு நாம் நன்றி மட்டுமே தெரிவிக்க வேண்டும். ஆகையினாலே நீங்கள் யாரையுமே இது மாதிரி உதாசீனம் செய்ய செய்யும்படியாகவும் அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நாம் வேண்டிக் கொள்ளக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பி வைத்தேன். ஆக இனி வரும் காலங்களிலாவது கண்டிப்பாக நல்ல இந்த மாதிரி நல்ல தொடர்களை, சாய்பாபாவை பற்றிய தொடர்களை அவர்கள்தான் ஆன்மீ அதாவது அந்த ஆன்மீக நிகழ்ச்சியாக தெய்வ தரிசனம் என்று ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நின்று விட்டது அது கூட. அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை அவர்கள் காண்பிக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எதிர்வரும் காலங்களிலே கண்டிப்பாக நம்முடைய சாய்நாதருடைய அந்த தொடரை தொடர்ச்சியாக அவர்கள் வெளியிட்டு அதை திரையிட்டு நாம் எல்லாம் மகிழும்படியாக, உலகத்தில் உள்ள எல்லா தமிழ் நெஞ்சங்களும் சாய் பாபாவுடைய நெஞ்சங்களும் மகிழும்படியாக கண்டிப்பாக அந்த தொடரை தொடரச் செய்ய வேண்டும் என்று நாம் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அதன் மூலமாக அவர்களுடைய புகழ், சாய்பாபாவுடைய புகழை பரப்பி அவர்களுடைய புகழும் ஓங்கும் என்பதிலே நிச்சயம் ஐயமில்லை. ஆகவே நாம் கண்டிப்பாக நம்புவோம், அந்த தொடரை வெளியிடுவார்கள் என்று நம்புவோம். பாபா தரிசனம் பாவ விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வரியெல்லாம் மரத்தீரும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.